வணக்க நண்பர்களே, மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. நம்ம பேங்க்கில் ATM card வாங்குவோம். அந்த ATM card நமக்கு இஷ்யூ பண்ணுவாங்க. அந்த ATM கார்டில் ரெண்டு டைப் இருக்குது. கார்டுலைங்க நான் வந்து அந்த ஃபிசிக்கல் கார்டில் சொல்கிறேன். இந்த மாதிரி கார்டில் வந்து ரெண்டு டைப் இருக்குது அட்டையில். அதில் வகைங்க நிறையா இருக்கலாம். அதை விட்டுருங்க, பிளாட்டினம்னு இருக்கும், இன்னொன்று என்ன, இது மாதிரி நிறையா இருக்கும். ATM கார்டுன்னு இருக்கும், கிரெடிட் கார்டுன்னு இருக்கும், இதெல்லாம் நிறையா இருக்கும். நான் அதை சொல்ல வரல, இந்த ஃபிசிக்கலாக இருக்கிற கார்டை பற்றி தான் சொல்ல வரேன். அதில் ரெண்டு வகை உண்டு. அதில் என்னென்னா, இந்த வகை பாருங்கள், இந்த வகை கார்டு. இந்த வகை கார்டில் என்னன்னா உங்களுக்கு எல்லாமே வந்து ஃபினிஷ் பண்ணிட்டு, இந்த கார்டை ஃபினிஷ் பண்ணிட்டு லேமினேட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் மேலே பிரிண்ட் பண்ணுவாங்க. ஸோ இது மேலே பிரிண்ட் பண்ணுறதுனால என்ன ஆகுன்னா, நம்ம இந்த கார்டை யூஸ் பண்ணி இதை எப்படி யூஸ் பண்ணுவோம், இப்படி யூஸ் பண்ணுவோம். ஒன்றா இப்படி இன்சர்ட் பண்ணுவோம், அல்லது இப்படி இன்சர்ட் பண்ணுவோம். ஸோ அப்படி கொஞ்ச நாள் நம்ம யூஸ் பண்ணிகிட்டு இருந்தால் என்ன ஆகுன்னா, இந்த பகுதியில் இருக்கிற நம்பர் வந்து அழிஞ்சிருக்கும். இந்த பகுதியில் இருக்கிற நம்பரு அழிஞ்சிரும். பாருங்கள், இந்த கார்டில் கூட அது அழிஞ்சிருச்சு. ஸோ இந்த பகுதியில் இருக்கிற நம்பர் அழிஞ்சிச்சுன்னா நமக்கு சில சமயத்தில் அந்த நம்பர் தேவைப்படும். அந்த நம்பர் தேவைப்படும் போது நம்ம அதை பயன்படுத்த முடியாது. ஏன்னா அது என்ன நம்பர்னே நமக்கு தெரியாது, பயன்படுத்த முடியாது. அப்புறம் நம்ம சிரமப்பட வேண்டியதாக இருக்கும். பின்னால் கூட பாருங்கள், அந்த நம்பரே இருக்காது. ஒரு 3 டிஜிட்டல் நம்பர் இருக்கும், அதுவும் அழிஞ்சிருச்சு. ஸோ அதையும் நம்ம யூஸ் பண்ண முடியாது. ஒரு தேவையான சமயத்தில், ஒரு அவசரமான சமயத்தில் இந்த டைப் ஆஃப் கார்டு வந்து கொடுத்துட்டாங்கனாக்கா நமக்கு ரொம்ப பிரச்சனை. இதுக்கு நம்ம இந்த பிரச்சனை வராமல் இருக்கிறதுக்கு அவாய்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும்னா, நமக்கு இந்த கார்டு புதுசாக கொடுத்தாங்கன்னா உடனே நம்ம அந்த கார்டை வாங்கிட்டு வந்து வீட்டுக்கு வந்ததும் இந்த கார்டு நம்பரை நீங்கள் ஒரு டைரியில் நோட் பண்ணிக்கணும். டைரியிலையோ எங்கேயோ முக்கியமான இடத்துல இந்த முழு நம்பரையும் நோட் பண்ணிக்கணும். இந்த முழு நம்பரையும் நீங்கள் நோட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு சில சமயம் தேவைப்படும். அப்போ நீங்கள் அதை பயன்படுத்திக்கலாம். அதே மாதிரி இங்கே பின்னால் நம்பர் இருக்கும், இதில் அழிஞ்சிருச்சு, அதனால் நான் பெரிய கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். இப்போ அழிஞ்சிருச்சு. இப்போ அழிஞ்சதுனால என்னாச்சுன்னா யூஸ் பண்ண முடியாது. ஸோ இந்த நம்பரும் நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கணும். ஸோ முன்னால் இருக்க நம்பர் நோட் பண்ணி வச்சுங்க, பின்னால் இருக்க நம்பரும் நோட் பண்ணி வச்சுங்க. இது உங்களுக்கு பல சமயத்தில் தேவைப்படும். அந்த சமயத்தில் இதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். உதாரணமாக பேங்க் ஆப் இருக்குது, இந்தியன் பேங்க் ஆப் இருக்குன்னு வச்சுங்க. இந்தியன் பேங்க் ஆப்பை நீங்கள் வந்து இன்ஸ்டால் பண்ணுறதுன்னா சில சமயம் உங்களுக்கு இந்த கார்டு தேவைப்படும், ATM card தேவைப்படும், ATM card number தேவைப்படும். இப்போ நம்பர் இதில் இல்லை, என்னன்னே நமக்கு தெரியாது. என்ன பண்ணுவோம், நம்ம சொல்ல முடியாது. ATM card number feet பண்ண முடியும்.
பேங்க்கில் போய் சொன்னீங்கன்னா பெரும்பாலும் என்ன பண்ணுவாங்க, பேங்க்கில் பார்த்து சொல்லலாம், அவங்களால முடியும், என்ன நம்பர்னு சொல்ல முடியும். ஆனால் பெரும்பாலும் சொல்ல மாட்டாங்க. நம்பர் இல்லையா, சரி கார்டு வாங்கிக்கிங்க, வேறு கார்டு வாங்கிக்கிங்க, நம்பர் அழிஞ்சிச்சா வேறு கார்டு வாங்கிக்கிங்க, ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்லிடுவாங்க. அப்படி சொன்னால் நீங்கள் என்ன பண்ணணும், சரி வேறு கார்டு வாங்கிக்கலான்னு வச்சுங்க. வேறு கார்டு வாங்குறதுக்கும் நீங்கள் சார்ஜ் கட்டணும், பணத்தை கட்டணும், டூப்ளிகேட் கார்டுன்னு போடுவாங்க. அப்போ அதுக்கு நீங்கள் வந்து அந்த கார்டு அவங்க இஷ்யூ பண்ணுறதுக்கு மறுபடியும் ஒரு கார்டு இஷ்யூ பண்ணுறதுக்கு, அந்த டியூ டேட் முடியாமல் இன்னும் கார்டு இஷ்யூ பண்ணுறதுக்கு சார்ஜ் பண்ணுவாங்க. ஸோ இது தேவையில்லாத விஷயம். அதனால் இது மாதிரி அழுத்தாமல் அந்த இம்ப்ரெஷன் விழாமல் வெறும் பிரிண்ட்டு மட்டும் போட்டு வந்தாங்கன்னாக்கா அந்த நம்பர் வந்து நீங்கள் எழுதி வச்சு கார்டு நம்பர் எழுதி வச்சிங்க. பின்னாலேயும் ஒரு 3 டிஜிட் இருக்கும், அதையும் நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கிறது ரொம்ப நல்லது, நிறைய யூஸ் பண்ணும். சரி, அந்த ப்ரெஸ் பண்ணுற கார்டு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதையும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ப்ரெஸ் பண்ணுற கார்டு எப்படி இருக்குன்னா தெரியுதுங்களா, இது மாதிரி இருக்கும். இந்த கார்டில் என்னென்னா உங்களுக்கு அவங்க பின்னாலேருந்து ப்ரெஸ் பண்ணியிருப்பாங்க. அப்படி ப்ரெஸ் பண்ணுறதுனால முன்னால் அந்த நம்பர் ஒரு மில்லிமீட்டரோ அல்லது 2 மில்லிமீட்டரோ கொஞ்சம் உயரமாக இருக்கும். அந்த கார்டுலேருந்து கொஞ்சம் முன்னால் துருத்திட்டு இருக்கும். அப்படி இருக்கிறதுனால என்ன ஆகுன்னா அந்த கலரே போயிட்டாலும் சரி, அந்த கார்டுடைய கலரே போயிட்டாலும் சரி, நீங்கள் எத்தனை தடவை இப்படி யூஸ் பண்ணாலும் சரி, அல்லது எத்தனை தடவை இப்படி இன்சர்ட் பண்ணி யூஸ் பண்ணாலும் சரி, உங்களுக்கு அந்த நம்பரு பளிச்சுன்னு தெரியும். ஏன்னா அந்த கலர் போயிட்டாலும் அந்த இம்ப்ரெஷன், அந்த அழுத்தி இருக்கிற இம்ப்ரெஷன், அந்த நம்பரு உங்களுக்கு அதில் நல்லா தெரியும். ஸோ நீங்கள் அதில் ஈஸியாக வந்து பயன்படுத்திக்கலாம், ஈஸியாக அதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதனால் ஞாபகம் வச்சிங்க, இது மாதிரி ப்ரெஸ் பண்ணால் காசை என்ன கார்டை கொடுத்தாங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதை அப்படியே பயன்படுத்திக்கலாம். இது மாதிரி கார்டு கொடுத்தாங்க, நீங்கள் ஆர்டினரி கார்டை கொடுத்தாங்க, அதாவது ஃபினிஷ் பண்ணி மேலே பிரிண்ட் பண்ண, வெறும் பிரிண்ட் பண்ண மாதிரி கார்டு இருந்துச்சுனாக்கா அந்த நம்பரை நோட் பண்ணி வச்சிங்க. அதுதான் உங்களுக்கு உதவியாக இருக்கும், பல சமயத்தில் உதவியாக இருக்கும். ஸோ இது சொல்கிறதுக்கு இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.